ஏங்க, போற வழியில இந்த காசை கோவில்ல கொடுத்துட்டு போறீங்களா?
கோவில்லையா?
ஆமாங்க, கோவில்ல இருந்து கால் பண்ணியிருந்தாங்க, அதான் உங்ககிட்ட கொடுக்க சொல்லலான்னு இப்ப கொடுக்குறேன்.
கோயிலுக்கு எதுக்கு இவ்வளோ பணம்?
ஏங்க இப்படி கேள்வி கேட்குறீங்க? கோவில் விஷயத்துல இப்படிலாம் கேள்வி கேட்க கூடாது. போய் பணத்தை கொடுங்க முத.
சரி, கொடுத்துட்றேன்.
ஏங்க, நான் காலையில கொடுத்த பணம் எங்க?
இப்போ எதுக்கு கத்துற?
எதுக்கு கத்துறேன்னா, கோவில்ல இருந்து கால் பண்ணாங்க, நீங்க வந்து பணமே கொடுக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த பணத்தை என்னங்க பண்ணீங்க?
ஆமாம் சார், எல்லாம் பார்த்தா வரேன். ஏய் தம்பி தம்பி, ஐயோ தம்பி, எதுவும் ஆகல இல்லப்பா?
இல்லை சார், ஒன்றும் ஆகல சார்.
என்னப்பா பார்த்து வர மாட்டியா?
என்னால் தான் பார்க்க முடியாதுல்ல சார்.
சாரிப்பா.
பரவாயில்ல சார், யாரா வேணும் பண்ணுவாங்களா?
என்னப்பா கையில் இவ்வளோ பெண் வச்சிருக்க?
ஆமாம் சார், இந்த பேனா விற்று தான் என் ஹோமில் இருக்க பசங்களுக்கு எதாவது வேணும்னா வாங்கி கொடுப்பேன் சார்.
ஹோம்லையா?
ஆமாம் சார்.
உங்க அப்பா அம்மா இல்லையா?
எனக்கு பிறவிலேருந்தே கண்ணு தெரியாது சார். என்னை பெற்றவங்களே இந்த ஹோமில் தூக்கி போட்டு போயிட்டாங்க.
என்னப்பா சொல்ற?
ஆமாம் சார், நான் மட்டும் இல்லை, எங்கள் ஹோமில் இருக்க எல்லாருமே இந்த மாதிரி தான் சார். கை இல்லாதவங்க, கால் இல்லாதவங்கன்னு அவங்க பெற்றவங்களே வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்புறம் இப்போல்லாம் பெருசாக ஃபண்டு கூட வரதில்லை சார் ஹோமுக்கு. இந்த மாதிரி நாங்களே ஏதாவது வேலை பார்த்து எங்களை பார்த்துக்கிட்டா தான் சார்.
தம்பி, இந்த பணத்தை வச்சுக்கப்பா.
ஐயோ சார், பணம்லாம் வேணாம் சார்.
தம்பி, இந்த பணத்தை நான் உனக்கு ஒன்றும் சும்மா தரல. உங்ககிட்ட இருக்கிற பேனாவை நான் வாங்கிக்கிறேன்.
இல்லை பரவாயில்ல சார்.
அட கொடுப்பா. இந்தா, இந்த பணத்தை வச்சுக்க. இந்த பணத்தை வச்சு ஹோமில் யாருக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்ப்பா.
ரொம்ப நன்றி சார்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாம்மா, ஒருத்தவங்க பிறவிலேயே ஊனமாக இருக்கிறது ஒன்றும் அவங்க தப்பு இல்லையே. அவங்க அப்பா அம்மாவும் அவங்களை யோசிக்காமல் தூக்கி போட்டு போயிடுறாங்க. அந்த பணத்தை அவங்ககிட்ட கொடுத்தா என்ன, கோயிலை கொடுத்தா என்ன, ரெண்டும் ஒன்று தானே. அதனால அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆமாங்க, நம்ம வேணும்னா ஒரு நாள் அவங்க இருக்கிற இடத்துக்கு போயிட்டு நம்மளால முடிஞ்சதை அந்த ஹோமுக்கு பண்ணிட்டு வருவோமா?
சரிம்மா. அந்த பையனுக்கு பார்வை இல்லைனாலும் கஷ்டப்பட்டு அவனை சுற்றி இருக்கிறவங்களை காப்பாற்றணும்னு நினைக்கிறான் பார்த்தியா, அந்த மனசுதாம்மா கடவுள்.